வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Arusuvai Adisil சாஃப்டான அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. அதிரசம் செய்கிறது ஈஸி தான். மாவு பக்குவமாக அரைச்சி பதமாக பாகு காய்ச்சிட்டா ஈஸியாக செஞ்சிடலாங்க. நான் இந்த வீடியோவில் 21 டிப்ஸு சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதிரசம் செஞ்சு பாருங்கள். இனிமேல் கடையிலேயே வாங்க வேண்டாம், நீங்களே வீட்டில் செஞ்சிருவீங்க. இந்த deepavali க்கு நீங்களும் இதே மாதிரியே அதிரசம் செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் சொல்லியிருக்க ஒவ்வொரு டிப்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிரசம் செய்கிறதுக்காக நம்ம முதல்ல அரிசி ரெடி பண்ணிக்கலாங்க. அரிசிலேருந்து மாவு ரெடி பண்ணணும். அதுக்காக டிப் நம்பர் 1, மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதிரசத்துக்கான அரிசின்னு கேட்டு வாங்குங்க. டிப் நம்பர் 2, நீங்கள் அரிசி அளக்கிறது தாங்க. நீங்கள் 1 கிலோ பச்சரிசி வாங்குறீங்க அப்படின்னா 5 டம்ளரு அரிசி வருங்க. இந்த மாதிரி கப்பில், மெஷர்மெண்ட் கப்பில் அளந்திங்கன்னா 5 கப்பு வரும். நீங்கள் எந்த கப்பு பயன்படுத்துகிறீங்களோ அரிசி அளக்கிறதுக்கு அதே கப்பை கடைசி வரையும் பயன்படுத்துங்க. தண்ணி எடுக்கிறதுக்கும் வெல்லம் எடுக்கிறதுக்கும் இதே கப்பை பயன்படுத்திக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பில் தலை தட்டை 5 கப்பு அளவுக்கு வந்திருக்குதுங்க. அவ்வளோதான், அரிசி அளந்து எடுத்தாச்சு. நீங்கள் 1 கிலோ அரிசியாகவும் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட கப் அளவுக்கு ஏற்கனவே அரிசி வச்சுருக்கீங்க, கப்பில் தான் அளக்க போகிறீங்கன்னா 5 கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அடுத்தது டிப் நம்பர் 3, இது வந்து அரிசியை நல்லா கழுவிக்கணுங்க. பச்சரிசியில் கொஞ்சம் வெள்ளையாக தண்ணி வருங்க. அதனால் ஒரு 2-3 தடவை இதை நல்லா கழுவிக்கணும். இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணி வந்து நல்லா தெளிஞ்சு கலர் இல்லாமல் வெள்ளை இல்லாமல் வர அளவுக்கு வரையும் நீங்கள் கழுவி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். டிப் நம்பர் 4, நம்ம அரிசியை ஊற விட போகிறோங்க. இது வந்து 30 நிமிஷத்துலேருந்து 2 மணி நேரம் வரையும் ஊறலாம். நல்லா ஊறட்டுங்க. பாருங்கள், நான் 1 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் அரிசி எடுத்து இந்த மாதிரி திரித்து பார்க்கணுங்க. இதுதான் கரெக்டான அரிசி ஊறின பக்குவங்க. அரிசி வந்து இந்த மாதிரி உடஞ்சி வரணும். இந்த அளவுக்கு ஊறினதுக்கு அப்புறம் இப்போது நீங்கள் தண்ணியை இருத்துருங்க. இருத்துட்டு நல்லா வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அரிசி நல்லா ஊறிருக்கணுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிப் நம்பர் 5, நம்ம ஊற வச்ச அரிசியை காய விட போகிறோங்க. இது காயிறது ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரையும் காய விட்டால் போதுங்க. இது காய வைக்கிறதுக்காக கிச்சன் டாப்லேயோ இல்லை ஒரு டேபிள் மேலேயோ இந்த மாதிரி துணி விரித்து அதில் காய விடுங்க. வெயில்லையோ இல்லை ஃபேன் காற்றுலையோ இது காய விடக்கூடாதுங்க. ஒரு 15 நிமிஷம் இது காயட்டுங்க. 15லேருந்து 30 நிமிஷம் காஞ்சால் போதும். ரொம்ப நேரம் காய வைக்க வேணாம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கணும், அந்த அளவுக்கு காயணுங்க. இது காயட்டும். அடுத்தது வெல்லம் ரெடி பண்ணிக்கலாங்க. இது டிப் நம்பர் 6. இது வெல்லம் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் கடையில் பாகு வெல்லம்னு கேட்டு வாங்குங்க.
அது வந்து அதிரசத்துக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு பாகு பக்குவமாக வருங்க. நான் இங்கே இருக்கனால எனக்கு தைவானில் நான் இந்த வெல்லத்துலேயே பழகிட்டேன். இது கரெக்டாக இருக்கும். இது பாகு வெல்லம் தாங்க. நீங்கள் வெல்லத்தை அளந்தெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் கேரட் திருவுறதில் இந்த மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அளக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா 1 கிலோ பச்சரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. டிப் நம்பர் 7, நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் அதே 5 கப் அளவுக்கு எடுத்துக்கிறோம். அரிசி வந்து தலை தட்டாக வளர்ந்தோம். இது வந்து கப்பில் 3/4 கப் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கிலோ பச்சரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதனால தான் இதை நம்ம 3/4 கப்பாக எடுத்துக்கிறோம். நான் இது மாதிரி 5 3/4 கப் எடுத்துருக்கேங்க. இந்த சமயத்திலேயே நம்ம கொஞ்சம் பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சுக்கும் கொஞ்சம் ஏலக்காயும் சேர்த்து நல்லா தட்டி வச்சுக்கலாங்க. தட்டினதுக்கப்புறம் அதில் இருக்கிற இந்த மீதி இருக்கும்ல இந்த திப்பி, இதை எடுத்துருங்க. ஒரு சில சமயம் கடிக்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதுக்காக எடுத்துடலாம். பாருங்கள், 15லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளார அரிசி நல்லா காஞ்சிருச்சு. ஆனால் இது ஈரம் இருக்கும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டணும். ஆனால் அரிசியில் ஈரம் ரொம்ப இருக்கக்கூடாது, கொஞ்சம் இருக்கும். இதுதான் டிப் நம்பர் 8ங்க. ரொம்ப ட்ரை பண்ணிடக்கூடாது. இந்த ஈர துணியோடையே இதை வச்சிடணும். இது டிப் நம்பர் 9. அப்பப்போ அரிசி வெளியில் எடுத்து அரைக்கிறதுக்காக நம்ம எடுப்போம். எடுத்ததுக்கப்புறம் அதை மறுபடியும் இந்த ஈர துணியிலேயே நல்லா மூடி வச்சிடணுங்க. டிப் நம்பர் 10, நீங்கள் அரிசியை நல்லா மைய அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்படி பிடிச்சிங்கன்னா பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும், அந்தளவுக்கு ஈரம் இருக்கணுங்க. அரிசியை எப்போவுமே க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இது டிப் நம்பர் 11. டிப் நம்பர் 12, நீங்கள் சளிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன ஓட்டை உள்ள சல்லடையில் சளிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் ரவை சலிக்கிறதுல சலிப்பாங்க, அந்த மாதிரி எடுத்துடாதீங்க. கொஞ்சம் நைஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற குருணையும் இதோடையே போட்டு அரைச்சிக்கலாங்க. டிப் நம்பர் 13, நீங்கள் சளிச்சதுக்கப்புறம் இதை நல்லா அழுத்தி வைக்கணுங்க. ஈரம் அப்படியே இருக்கணும். அதுக்காக நல்லா அழுத்தி விட்டுட்டு மூடி போட்டு அப்பப்போ மூடி வச்சுக்கணுங்க. இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா அது ஈரமாகவே இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இப்படி தான் இருக்கணும். அவ்வளோதாங்க, மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பாகு ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். நான் அதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை கரெக்டாக இப்படி நல்லா சமமாக படுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதுதான் டிப் நம்பர் 14ங்க. வெல்லம் கொஞ்சம் கரையிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை டீ வடிகட்டுற வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே பாத்திரத்தில் விட்டு கொதிக்க விடுங்க.
இது கொதிக்க விடும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாவு காய்ச்சணுங்க. நீங்கள் லோ ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிடாதீங்க. அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ பாகை தண்ணியில் விட்டு விட்டு பார்த்தீங்கன்னா அது கரையாமல் இருக்கணும். இப்போ இது வந்து பாகு பதம் இல்லைங்க. நம்ம ஒரு 2-3 தடவை விட்டு செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த பாகு வந்து இது பதமான பாகாக வந்துருச்சுங்க. அதாவது பாகு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா தண்ணியில் விட்டிங்கன்னா அடியில் நிற்கணும் அப்படியே. அதே மாதிரி கையில் இந்த மாதிரி எடுக்க வரணுங்க. இதுதான் பர்ஃபெக்டான டெக்ஸ்சருங்க. இது டிப் நம்பர் 16. பாகு வந்து கையில் தக்காளி மாதிரி எடுக்க வரணுங்க. இந்த மாதிரி பாகு பதம் இருக்கணும். அதே மாதிரி பாகு முடித்ததுக்கப்புறம் இது லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ மாவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மாவுக்கு எடுக்க போயிடலாம். இப்போ இதில் வந்து வறுத்த கொஞ்சம் எள்ளும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்பைசஸும் போட்டுக்கலாங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு லைட்டாக கிளர்ந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கரண்டி போட்டிங்கன்னா உங்களால் கரண்டி வச்சு கிளற முடியாது. இந்த மாதிரி மத்து குச்சோ இல்லை இந்த களிக்கின்ற குச்சோ வச்சுருந்திங்கன்னா அந்த குச்சோ வச்சு நீங்கள் கிளறி விட்டுக்கலாம். டிப் நம்பர் 18, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாகு ஊற்றணுங்க. ஒட்டுக்கா எல்லா பாகையும் ஊற்றிடாதீங்க. ஒரு சில சமயம் மாவு வந்து கொஞ்சமாக தான் பாகு இழுக்கும். நிறையா தண்ணியாக பாகு போயிடக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சி வரணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாகு விட்டு இதை கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. மாவும் ஒன்று சேர்ந்து வந்துடும். இதில் கட்டி விழலாம் விழாதுங்க. ஏன்னா பாகு வந்து சூடாக இருக்குது. அதனால் அந்த மாவோட நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. இப்போ கை வச்சு இதெல்லாம் நகர்த்தி விடாதீங்க. ஸ்பூன் வச்சு நல்லா இதிலேருந்து எல்லாத்தையும் வெளியில் எடுத்து விட்ருங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். இதுதான் டிப் நம்பர் 19ங்க. இது வந்து மாவு நல்லா ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது. அதை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இப்போது டிப் நம்பர் 20ல் 24 மணி நேரம் இந்த மாதிரி கிளாத் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் காற்றும் போகணும், எந்த பூச்சும் விழுந்துடக்கூடாது, அந்தளவுக்கு இருக்கணும். நமக்கு பாகு இவ்வளோ தான் மீதி இருக்குதுங்க. 24 மணி நேரத்துக்கு நேற்று சாயந்தரம் 5 மணிக்கு எடுத்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே பாருங்கள், பபுள் பபுளாக இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இப்படி தான் இருக்கணும் மாவு. நீங்கள் அடுத்த நாள் எடுத்து பார்க்கும்போது மேலே லைட்டாக பபுள் வந்திருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள் நல்லா இறுகிடுச்சு. நேற்று எடுத்தது ஸ்பூனில் எடுத்து ஊற்றும் போது வெளியில் வந்தது. இன்றைக்கி ஸ்பூனில் நம்ம கஷ்டப்பட்டு கட்டியாக இருக்குது. பூரி மாவு பதத்தோட இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. டோ வந்து இப்படி தான் இருக்கணும். இதுதான் பர்ஃபெக்ட் டெக்ஸ்சர்.
இப்படி நீங்கள் கையில் எடுத்து ஓட்டை நல்லா நசுக்கி விட்டு அதிரசம் சைஸ்க்கு வந்ததுக்கப்புறம் அதில் ஓட்டை போட்டிங்கன்னா நிற்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் அப்படியும் ஒரு கையிலையும் நான் எடுத்து போட்டுப்பேன். இல்லைன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி அதிரசம் இந்த சைஸ்க்கு, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா மாவு உள்ளே நிறையா இருந்தால் சீக்கிரம் வேகாதுங்க. அதனால் இது மாவு வந்து இந்த அளவுக்கு மொத்தம் இருந்தால் போதும். நடுவில் ஓட்டை போட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்துருன்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கள் ஊர் பக்கம் எப்போவுமே அதிரசம் நாங்கள் ஓட்டை போட்டு தான் சுடுவோம், சேலத்து பக்கம். உங்கள் ஊரில் எப்படி சுடுவாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நிறையா நான் வீடியோவில் பார்த்துருக்கேன், யாரும் ஓட்டை போடாமல் சுட்டிருக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் சைடில் எப்போவுமே ஓட்டை போட்டு தாங்க சுடுவோம். நீங்கள் வாழை இலை வச்சுருந்தீங்கன்னா கூட வாழை இலையில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி அதிரசம் தட்டி நடுவில் வந்து ஓட்டை போட்டு நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான அதிரசம் மாவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில், முதல்ல வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் மீடியமுக்கும் லோவுக்கும் நடுவில் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு மாவு போட்டு பாருங்கள், மெல்லமாக எழுந்து வரணும். அப்படி இருந்தால் தான் அதிரசம் நல்லா உங்களுக்கு தீயாமல் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். மொதல் அதிரசம் போடும்போது ஒரு அதிரசமாக போடுங்க. நீங்கள் அடுத்தபடியாக அதிரசம் போடும்போது 2-3 கூட போட்டு சுட்டுக்கலாம். டிப் நம்பர் 21, நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா மீடியமுக்கும் லோவுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஏன்னா உள்ளே வந்து ரொம்ப வெந்துடும், உங்களுக்கு வந்து மொருகலாக போயிடும். அப்போ வந்து அதிரசம் மொறு மொறுன்னு தான் இருக்குமே தவிர உள்ளே வந்து சாஃப்டாக இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதிரசத்தை பொரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பொரிக்கும் போது மட்டும் ஒன்று ஒன்றா போடுங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது மூணாவதுலாம் வரும்போது 3, 4 கூட போட்டு பொரிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்டியில் இடம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிரசத்தை பொரித்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக தான் போடுவேன். ஏன்னா நான் ஒரே ஆளாக போடுறதுனால ரெண்டு ரெண்டாக நான் போட்டுப்பேன். அவ்வளோதாங்க. நாங்கள் வந்து எண்ணெயை அழுத்த மாட்டோம். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா தாம்பளத்தில் போட்டு வச்சிட்டோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக எண்ணெய் இழுத்துருங்க. நிறைய எண்ணெய் இருக்காது அடுத்த நாள் நீங்கள் பார்க்கும் போது. அதே மாதிரியே நீங்களும் இந்த அதிரசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன 21 டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் அதிரசம் இந்த deepavaliக்கு செஞ்சு பாருங்கள். அதிரசம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. இது வெளியிலேயே வைக்கலாம். ஒரு 10 நாள் வரையும் இதை நீங்கள் வெளியிலேயே வைக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உள்ளே இருக்குது, மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களிலே ரொம்ப சமைக்கிறதுக்கு இஷ்டமுள்ள ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி அவங்களோட கமெண்ட்டையும் எங்களுக்கு தெரியப்படுத்த சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவரையும் நம்மளோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.